அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 17வது பாடல். கன்னிகைகளுக்கு நல்ல வரன் அமைய. அதிசயமான வடிவுடையாழரவிந்தமெல்லாம் துதிசய ஆனன சுந்தரவல்லி துணையிரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர் தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. பாடலின் பொருள்: அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள். அவள் தாமரை போன்ற மலர்களெல்லாம் துதிக்கக்கூடிய வெற்றி பொருந்திய அழகிய முகத்தை உடையவள், கொடி போன்றவள். அவள் கணவன் முன்பு ஒரு நாள் மன்மதனின் வெற்றிகளையெல்லாம் தோல்வியாக நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தார். அப்படிப்பட்டவரின் மனதையும் குழையச் செய்து அவருடைய இடபாகத்தை கவர்ந்து கொண்டாள் வெற்றியுடைய தேவி. திருச்சிற்றம்பலம்.